வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ் சொந்தங்களை நான் உங்கள் இன்பா. இலங்கையில் திட்பா புயல் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல் அல்லது அந்த இயற்கையின் கோர தாண்டவம் ஒட்டுமொத்தமாக அந்த மக்களை ஆட்டம் காண செய்துவிட்டது. ஒவ்வொரு இடங்களிலும் இருந்து வருகின்ற செய்திகள் நம் கண்ணீரை வரவழைத்து கொண்டே இருக்கின்றது. இந்த மக்களுக்கான விடிவை நோக்கிய களம் எப்பொழுது அமையும் என்கின்ற கேள்விதான் எழும்பிக் கொண்டிருக்கின்றன. புவியியல் வல்லுநர்கள் இன்னும் மலை மிரட்டல்கள் இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். ஒரு குறிப்பிட்ட ஒரு நிலநடுக்கத்திற்கான ஒரு பகுதியாக இலங்கை இருக்கிறது என்ற கருத்துக்களையும் எடுத்து வைக்கிறார்கள். அதாவது இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையே உள்ள அந்த நிலத்தட்டில் சிறிய சிறிய அதிர்வுகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது என்றும், அந்த அதிர்வுகள் ஒரு பெரிய அதிர்வாக மாறக்கூடிய களங்கள் இருக்கிறது என்றும், இலங்கையில் ஒரு பெரிய ஒரு நிலநடுக்கம் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்ற அச்சத்தை எழுப்புகிறார்கள். இன்னொரு புறம் இன்னும் மழை தீரவில்லை, இன்னும் மழை வருவதற்கான களம் இருக்கிறது, ஒன்பதாம் தேதியிலிருந்து மீண்டும் மழை பெய்வதற்கான ஒரு களம் இருக்கிறது, அவைகள் கனமழையாக இருக்கும் என்ற செய்தியும் வருகின்றன. ஒட்டுமொத்தமான ஒரு அச்ச நிலையிலே பயணிக்கக்கூடிய ஒரு களம்தான் இருக்கிறது. திட்பா புயல் எழுப்பியிருக்கக்கூடிய இந்த தாக்குதலில் அல்லது இந்த இயற்கை கோர தாண்டவத்தில் நடந்திருக்கக்கூடிய இந்த அழிவுகளிலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்கு பல நாடுகள் முனைப்பு காட்டின. குறிப்பாக அதாவது இலங்கையை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் முன்வந்து தங்களுடைய ஆதரவு கரங்களை நீட்டின. அதில் முதல் நாடாக இந்தியா தன்னுடைய ஆதரவு கரத்தை நீட்டியது. இலங்கையில் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு நிவாரணங்கள் சென்றடைய வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அதற்கான செயல்பாடுகளை இந்தியா முடுக்கிவிட்டது. அதுபோல பாதுகாப்பு, அதாவது அந்த சிக்கலில் மாட்டியிருக்கக்கூடிய மக்களை மீட்பதற்கான களங்களை எடுப்பதற்கு பேரிடர் குழு ஒன்றை அனுப்புவதற்கும் இந்தியா முன்வந்தது. இந்தியாவினால் அனுப்பப்பட்ட இந்த பேரிடர் குழு இலங்கையில் பல இடங்களில் மக்களை காப்பாற்றுவதற்கான களங்களை எடுத்தது. மக்களை மட்டுமல்ல, விலங்குகள் மற்றும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் சிக்கியிருக்கக்கூடிய மக்கள்கள், அவர்களுடைய உடைமைகள் போன்ற பலவற்றை காப்பாற்றுவதற்கான களத்தை எடுத்துக்கொண்டு இந்தியாவில் இருந்து வந்திருந்த அந்த பேரிடர் குழு தன்னுடைய களப்பணியை அங்கு தீவிரமாக செய்தது. இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் பாகிஸ்தானிலிருந்து நிவாரணப் பொருட்கள் அனுப்பப்பட்டன. அதுபோல ஜப்பான், மலேசியா போன்ற நாடுகளும் தங்களுடைய உதவிகளை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று அறிவித்தார்கள். மலேசியா இப்பொழுது அது நிவாரணப் பொருட்களை அனுப்பியிருக்கிறது என்ற செய்தி வருகின்றன.
இந்த சூழலில் இந்தியாவில் இருந்து வந்த அந்த பேரிடர் குழு ஒரு சிசுவை காப்பாற்றிய விடயம் பரபரப்பு செய்தியானது. பல உயிர்களை காப்பாற்றுவதற்கு இந்தியாவில் இருந்து வந்த அந்த பேரிடர் குழு முதன்மையான களமாக இருந்தது என்பது அறியக்கூடிய செய்தியாக இருந்தது. எனவேதான் தமிழ் கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் இந்தியாவின் இலங்கை துணை தூதரை சந்தித்து எங்கள் மண்ணில் ஏற்பட்ட இந்த பேரழிவுக்கு உடனடியாக ஓடோடி வந்து உதவி செய்வதற்கு கரத்தை நீட்டி எங்கள் மக்களை மீட்பதற்கான களங்களை எடுத்த இந்தியாவிற்கும் இந்தியாவின் அந்த பேரிடர் குழுவிற்கும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் என்ற கருத்தை எடுத்து வைத்தார்கள். தற்பொழுது அனுரா அவர்கள் கூட இந்தியாவின் இந்த பேரிடர் குழுவிற்கு தன்னுடைய நன்றியை தெரிவித்திருக்கின்றார். நாடாளுமன்றத்தில் இன்று அனுரா அவர்கள் பேசியிருக்கக்கூடிய அந்த கருத்துக்களை வைத்து பார்க்கின்ற பொழுது அவருடைய சிறப்பு உரை, அந்த சிறப்பு உரையிலே அவர் ஆரம்பிக்கின்ற பொழுதே கண்ணீரோடு நான் ஆரம்பிக்கின்றேன் என்று அவர் குறிப்பிடுகின்றார். அதுபோல எங்கள் மண்ணில் இருக்கக்கூடிய மக்களுடைய ஒற்றுமைகளை மையப்படுத்திய கருத்துக்களை நான் எடுத்து வைக்க வேண்டும். எங்கள் மக்கள் எப்படியெல்லாம் இந்த மண்ணில் ஏற்பட்ட இந்த பேரழிவிலிருந்து மீட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற களத்திற்கு அவர்கள் வேகம் காட்டினார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு சில சம்பவங்களை நான் எடுத்து வைக்கிறேன் என்று அவர் சில கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கின்றார். அந்த கருத்துகளில் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம் ஒன்றுதான். சிறு குழந்தைகள் தங்களுடைய தாய்மார்கள் கொடுக்கக்கூடிய அல்லது தன்னுடைய தந்தையை கொடுக்கக்கூடிய காசுகளை சிறு சிறு உண்டியலிலே சேர்த்து வைத்திருக்கிறார்கள். அந்த உண்டியலிலே சேர்த்து வைத்திருக்கக்கூடிய காசுகளை அவர்கள் தங்களுடைய படிப்பிற்கோ இல்லை வேறு எதற்கோ அவர்கள் செலவு செய்வதற்காக சேர்த்து வைத்த காசு. ஆனால் இலங்கையில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டு விட்டது என்றவுடன் எங்கள் நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புக்கு அர அரசு நிவாரணம் தேடி சென்று கொண்டிருக்கிறது. எனவே எங்கள் கையில் இருக்கக்கூடிய இந்த பொருட்களை நாங்கள் கொடுக்கிறோம் என்று அந்த சிறு குழந்தைகள் தாங்கள் சேர்த்து வைத்திருந்த உண்டியலை கொண்டு போய் அந்த நிவாரணத்திற்கு கொடுக்கிறார்கள். இது புல்லரிக்கக்கூடிய ஒரு செய்தியாக மாறிவிட்டது. எங்களுடைய அந்த சிறு குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய அந்த உணர்வு எங்களை வியக்க வைத்திருக்கிறது என்பதை விட இலங்கை மண்ணின் ஒற்றுமையை அது பறைசாற்றுவதாக இருக்கிறது என்று அனுரா அவர்கள் நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். அதுபோல ஒரு விவசாயி ஒருவர் தான் தன்னுடைய வீட்டில் விளைந்த ஒரு வாழைக்குலையை நான் வெட்டி கொண்டு தருகிறேன் என்று குறிப்பிட்டார். இப்படிப்பட்டவர்களையெல்லாம் பார்க்கின்ற பொழுது இந்த மண் எவ்வளவு பெரிய பாக்கியம் செய்திருக்கிறது என்று நினைக்க தோன்றுகிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதுபோல புலம்பெயர்ந்த தமிழர்கள் அல்லது புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கக்கூடியவர்கள் இலங்கையில் இப்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த இழப்பில் சிக்கி தவித்து கொண்டிருக்கக்கூடிய மக்களை மீட்டெடுப்பதற்கான ஒரு களத்திற்கு அவர்கள் கரம் நீட்ட வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வியை அல்லது ஒரு உதவியை அனுரா அவர்கள் வைக்கிறார். அனுரா அவர்களுடைய இந்த கோரிக்கை அல்லது இந்த மக்களை எதிர்பார்த்திருக்கக்கூடிய களம் இலங்கையை கட்டி அமைப்பதற்கான களத்திற்கான ஒரு அடித்தளமாக பார்க்க முடிகின்றது. நெடுங்காலமாக பேசப்படுகின்ற ஒரு செய்தி, அதாவது பெரு பரவலாகவே பேசப்படுகின்ற செய்தி, புலம்பெயர்ந்த தமிழர்களுடைய முதலீடுகளை இலங்கைக்குள் அனுமதியுங்கள், அப்படி நீங்கள் அனுமதிக்கக்கூடிய சூழலில் அது இலங்கையை வேறொரு கோணத்தில் ஒரு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும் என்று நெடுங்காலமாக பேசப்பட்டு கொண்டிருந்த ஒரு செய்தி இருந்தது. தற்பொழுது அனுரா அவர்கள் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கை அல்லது இந்த நிவாரணத்திற்காக நீங்கள் உதவி செய்யுங்கள் என்று அவர் சொல்லி இருக்கக்கூடிய விடயம், புலம்பெயர்ந்த தமிழர்கள் இலங்கைக்குள் முதலீடு செய்வதற்கான முதல் அடையாளமாக அல்லது முதல் புள்ளியாக அது இப்பொழுது மாறி இருக்கிறது என்பதைத்தான் பார்க்க முடிகின்றது. இதனை பெரும்பாலான ஊடகங்களும் இப்பொழுது செய்திகளாக எடுத்து வைக்கிறது. புலம்பெயர்ந்த தமிழர்கள் முதலீடு செய்வதற்கு அனுரா அவர்கள் கதவை திறந்து விட்டிருக்கிறார் என்கின்ற செய்திகள் வருகின்றன. தற்பொழுது நிறைய நாடுகள் இலங்கைக்கு உதவி செய்யக்கூடிய களத்தை எடுத்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இலங்கை மக்களை பொறுத்த மட்டில் நாங்கள் எங்கள் மூலம் எங்களை நாங்கள் காத்துக்கொள்வதற்கான களங்களை எடுப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம் என்று அவர்கள் ஒற்றுமையில் நிற்கக்கூடிய அந்த களம் வியப்பாக பார்க்கப்படுகிறது. தற்பொழுது இலங்கையில் பேரிடர் குழுவாக இந்தியாவிலிருந்து சென்றவர்கள் தங்கள் பணியை முடித்துவிட்டு திரும்பிக் கொண்டு இருக்கிறார்கள். இலங்கை மண் ஒரு ஒற்றுமையோடு களத்தில் நின்று தங்களுக்கான வாழ்வியலை கட்டமைக்க போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு ஆச்சரியமான செய்தி என்பதை விட அது அடைய வேண்டிய ஒரு குறியீடாகவே பார்க்கப்படுகிறது. நன்றியுடன் இன்பா.